கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் வந்து, நாங்கள் நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை? இயேசுவினுடைய இந்த கேள்விக்கான பதில் விசித்திரமானது. ஏனென்றால் அவருடைய கேள்விகளும் பதில்களும் எப்பொழுதும் புதிய கோணத்தை நோக்கி, புதிய இஸ்ராயலை நோக்கி, புதிய வரலாற்றை நோக்கியே அமைந்திருக்கிறது. வரித்தண்டுவோரையும் பாவிகளையும் சந்திக்கிறார். சூம்பிய கையனை ஓய்வு நாளில் குணமாக்குகிறார். கூன் விழுந்த மனிதனை ஓய்வு நாளில் குணமாக்குகிறார். இயேசுவினுடைய இந்த செயல்பாடுகள், வரித்தண்டுவோரோடும் பாவிகளோடும் உண்ணுகிறார், இவை அனைத்துமே அதிகாரமுள்ள ஒரு போதனை, விசித்திரமான ஒரு போதனை. இயேசுவின் பிரசன்னம், அவருடைய வாழ்வு முறை எப்பொழுதும் கடவுள் விரும்புவதை அந்த பகுதியில் அப்படியே செய்வார். அது எதிர்ப்பாக இருந்தாலும், பிரச்சனைக்குரிய காரியமாக இருந்தாலும், குறிப்பாக பரிசேயர்கள், சதுசேயர்கள் அந்த செயல்களை எதிர்ப்பவர்களாக இருந்தாலும், அது கடவுளின் செயல், நடந்தே ஆக வேண்டும் என்பதில் மிக தீர்க்கமாக இருந்தார். எனவே இயேசுவின் போதனை ஒரு அதிகாரமுள்ள புதிய போதனை. இயேசுவின் வாழ்க்கை முறை ஒரு அதிகாரமுள்ள புதிய வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையை வாழத்தான் நாமெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவிகளை அன்பு செய்யவும், பாவிகள் என்று முத்திரை குத்தப்பட்ட மனிதர்களை ஏற்றுக்கொள்ளவும், குறிப்பாக வரித்தண்டுபோர் பாவிகள் என்று சொல்லக்கூடிய மனிதர்களுடைய இயேசுவின் மேசையில் அமர்ந்து உணவருந்தினால் மட்டுமே ஒருவருக்கு வாழ்வு கிடைக்கும் என்பதையும் விசித்திரமான இயேசுவினுடைய அணுகுமுறை, வாழ்க்கை முறை என்றும் நமக்கு பாடமாக அமைகிறது. நல்லவைகளுக்காக பாரம்பரியத்தையும் பல்வேறு விதமான சட்டத்திட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் மூட நம்பிக்கைகளையும் நல்லவைகளுக்காக தூக்கி எறிகின்ற ஒரு மனோபாவம் இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம்.
ஏழைக்காக, பாவிக்காக, ஒன்றுமில்லாதவனுக்காக, சமுதாயத்தில் புறம்பே தள்ளப்பட்டவருக்காக இழக்கக்கூடிய எதையும் இழக்க வேண்டும் என்ற நிலையில் இயேசு என்று நம்மை அழைக்கிறார். எனவே அவருடைய பாதையில் நாம் நடந்தால் புதிய பார்வையும் புதிய எண்ணங்களும் புதிய விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையிலும் வந்தேறும். அதன் மூலமாக புதிய வானகமும் புதிய வையகமும் நம்முடைய வாழ்க்கையிலும் பிறருடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்த நம்மையே நாம் தயாரிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் நடந்து வருவதற்காக நன்றி ஆண்டவரே. உமது அருளுக்கு நன்றி, உமது ஆற்றலுக்கு நன்றி, உமது தெய்வீக சக்திக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பாதையில் நாங்கள் நடக்கின்ற போது புதிய வானகமும் புதிய வையகத்தையும் நோக்கி நாங்கள் உருவாக்க முடியும். நாங்கள் வாழுகின்ற சமுதாயத்தில் உம் பாதையில் நடக்கின்ற போது அது புதிய வானகம், புதிய வையகம், புதிய இஸ்ராயேல். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.